நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே கலக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் RJ Thayalini Sivanathan, கவிஞர், கவிதாயினி. அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிக்குள் செல்லுகின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் சேர்ந்து பயணிப்போம். கவிதை உனதானேன் எனதுயிரே. ஆக்கம் தாயத்திலிருந்து கவிதாயினி RJ Thayalini Sivanathan. பார்வையை அறிந்தேன், பரவசம் கொண்டேன், கார்முகில் இருளில் கனவுகள் சுமந்தேன், மார்பிலே மாலையிட மன்றம் வந்தேன், தேரேறி வீற்றிருக்க தென்னவளே வந்துவிடு. மனதிலே எண்ணங்கள் மகிழ்வினை தந்துவிட, கனவுகள் நித்தம் கதை பேசி சென்றிட, இனம் புரியா இன்பத்தில் எழிலொன்று கண்டேன், உனதானேன் என் உயிரே, உனக்குள் நானானேன். சிந்தும் பனித்துளியில் சிலிர்க்கும் இதழ்களில் சொந்தம் கொண்டேன், சொர்க்கம் கண்டேன். அந்தியும் சாய்ந்திட அருகிலே நீ இருக்க, தந்திடும் புது சுகம் தாவுதே உன்னிடம். பற்றுடன் வாழ்ந்திட பாசத்தை பொழிந்தாய், நற்றவம் புரிந்தேன் நானும் உன்னைச் சேர. பெற்றிடும் செல்வங்கள் பேரின்பம் தந்திட, வற்றிடா அன்போடு வாழ்வில் பயணிப்போம். அற்புதம், அற்புதமான வரிகள், சொல்ல வார்த்தைகள் இல்லை தயாளினி. நன்றி. மீண்டும் மீண்டும் கவி அனுப்புங்கள். உங்கள் கவிதைகள் நிச்சயம் எங்கள் வான்காற்றிலே நேரம் உள்ள போது சேர்த்துக்கொள்வோம். நன்றி. இது RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
கண்மொழி புகுந்து கருத்தினை கலந்து மின்னொளியே ஏன் மௌனம், வேறெதிலே உந்தன் கவனம்? மொழி பேசி ஏத்திர எண்ணும் இதயம் இல்லாதார் கவனம் இழந்ததனால் இந்த மௌனம். கண்மொழி புகுந்து கருத்தினை கலந்து மின்னொளியே ஏன் மௌனம், வேறெதிலே உந்தன் கவனம்? வனச்சிலையே வளர்ப்பிறையே வந்த தரியேன் மனக்குறையேன் என்னும் வேம்பு மொழி கரும்பு என்னை பிரிந்த உன் மனம் இரும்பு. கண்மொழி புகுந்து கருத்தினை கலந்து மின்னொளியே ஏன் மௌனம், வேறெதிலே உந்தன் கவனம்?